கவிஞர் vairamuthu எழுதும் பாடல் வரிகளை மாற்றிக் கொடுக்க முடியாது என சிலர் கூறுவதாக சொல்லும் புகார் பற்றி vairamuthu தற்போது வெளிப்படையாக பேசியிருக்கிறார். என் மீது ஒரு பழி உண்டு, பாடல்களில் திருத்தம் கேட்டால் செய்ய மாட்டேன் என்று. அது முற்றிலும் உண்மைக்கு புறம்பான. திருத்தத்திற்கு ஒரு கருத்தமைதி வேண்டும், இருந்தால் அதற்கு நான் உடனே உடன்படுவேன், மாற்றியும் கொடுப்பேன். புன்னகை மன்னன் படத்தில் வான்மேகம் பூ பூவாய் தூவும் என்றொரு பாட்டு, மழையில் நனையும் ஒரு மான்குட்டி தன் கவிதையால் மழையை குளிப்பாட்டும் பாட்டு, மழை துளி தெரித்தது எனக்குள்ளே குளித்தது, நினைத்தது பலித்தது, உயர்த்தலம் சிலிர்த்தது என்று எழுதியிருந்தேன்.
மழை துளி தெரித்தது, எனக்குள்ளே குளித்தது.
உயிர்த்தலம் என்பதை மட்டும் மாற்றிக் கொடுங்கள் என்றார் இசையமைப்பாளர் இளையராஜா. ஏன் என்றேன். நீங்கள் எழுதிய பொருளில் புரிந்து கொள்ளாமல் அதை பெண்ணுறுப்போடு சம்பந்தப்படுத்தி பிரச்சனை செய்வார்கள் என்றார். சிந்தித்த போது சரி என்றே பட்டது. நான் உடனே நினைத்தது பலித்தது, குடைக்கம்பி துளிர்த்தது என்று மாற்றி கொடுத்தேன். இதில் நியாயம் இருக்கிறது. இன்னொரு படம் மனிதன். அதில் வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் என்றொரு பாடல். குரங்கிலிருந்து பிறந்தானா குரங்கை மனிதன் பெற்றானா, யாரை கேள்வி கேட்பது, டார்வின் இல்லையே என்று எழுதியிருந்தேன்.
குரங்கிலிருந்து பிறந்தானா, குரங்கை மனிதன் பெற்றானா, யாரை கேள்வி கேட்பது, டார்வின் இல்லையே.
இயக்குனர் எஸ் பி முத்துராமனின் உதவியாளர் லட்சுமி நாராயணன் என் காதோடு வந்து டார்வின் என்பதை மட்டும் மாற்றுங்கள், அது எல்லோருக்கும் புரியாது என்றார். நான் புன்னகையோடு சொன்னேன், தெரிந்ததை மட்டும் சொல்வதல்ல பாட்டு, தெரியாததை சொல்லிக் கொடுப்பதும் பாட்டு என்று மாற்ற மறுத்துவிட்டேன். பின்பு எஸ் பி முத்துராமனிடம் சென்று நான் சொன்னதை சொல்லியிருக்கிறார். அவரும் இதற்கு மேல் வற்புறுத்த வேண்டாம் என்று வருத்தத்தோடு விட்டுவிட்டார். பின்பு டார்வின் பேசப்பட்டது. இப்படி நியாயமான பொழுதுகளில் மாற்ற மறுத்திருக்கிறேன். பாட்டு வரியின் திருத்தத்தை பொருள் அமைதியே தீர்மானிக்கிறது, நான் அல்ல. ஆனால் பழி என் மீதே வருகிறது, என்ன செய்ய என்று vairamuthu தற்போது தனது சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருக்கிறார்.